நாம் இன்னைக்கு கல்யாண வீட்டில் செய்கிற சாம்பார் தான் பண்ண போகிறோம். சாம்பார் பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்து வறுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை கப் அளவுக்கு தேங்காய் தூள் சேர்த்து நல்லா வறுத்துட்டு மிக்சரில் போட்டு பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம், ரெண்டு வரமிளகா, பத்து பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச பருப்பை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியை சேர்த்து கலந்துட்டே இருக்குன்னா டேஸ்ட்டான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி. இந்த சாம்பாரை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.